வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஏழரை சனி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏழரை சனியை பற்றி யாருமே வந்து பயப்படக்கூடாது. நம்ம அன்றாடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1வது வகுப்புலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா, ஒரு படிப்பு படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஏழரையும் ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பு ஒரு மனிதனுக்கு. நல்ல அன்பு, பண்பு, பாசம், காசு வந்தால் எப்படி எப்படி இப்போ நம்ம யோசிக்கணும், எப்படி அதை உபயோகிக்கணும் அப்படின்னு இந்த 7.5 வருஷத்தில் நம்ம தாம் தூம் செலவு பண்ணியிருப்போம், தாம் தூம் நிறைய வாழ்க்கையை வீணடிச்சிருப்போம். இந்த ஏழரை சனி என்பது ஒரு மனிதன் படிக்க வேண்டிய படிப்பு காலம். இதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. நம்ம ஏழரை சனியை நம்ம ஒரு படிப்பு காலத்தில் ஒரு வாத்தியார் இருப்பார் இல்லையா, அவர் தான் வந்து சனி பகவான். அவரை நம்ம பற்றென்று பற்றி கொண்டு நம்ம எப்படி ஒரு ஆசிரியர்கிட்ட பார்த்திங்கன்னா சில ஆசிரியர்கள் வந்து நம்ம வந்து திட்டி வச்சுருப்பாங்க, மிரட்டி வச்சுருப்பாங்க. சில இதில் நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சனி பகவான்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு நம்ம அவரை வெறுக்காமல் அவங்கள வந்து நல்ல ஒரு அரவணைப்பில் ஒரு லவ்வபுளாக அவர்கிட்ட போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரையில் வரும் கொட்டு வந்து மிகப்பெரிய வந்து வலிக்கிற கொட்டாக இருக்காது, மோதிரை கை கொட்டாக இருக்கும். இதான் ரொம்ப நம்ம தெரிஞ்ச வைக்க சீக்ரெட். ஏழரை வந்து பார்த்து பயப்படக்கூடாது, நம்ம 8ஆம் நம்பரையும் பார்த்து பயப்படக்கூடாது. இரண்டுமே நம்மளை வந்து கை கோர்த்து நின்றோம் என்றால் நமக்கு பாசிட்டிவ் ஆகிவிடும். நம்ம அதை நினச்சி பயந்து ஓடணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் மைனஸ் ஆகும். ஆக சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய சில சில சங்கல்பங்களை செய்தாலே அவர் மனம் குளிர்ந்து போகும். அதனால் ஏழரையோடைய பாதிப்பு ஓங்கி அடிக்கிறது வந்து தாங்கி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக வந்து சேரும். ஸோ சனி ஏழரை சனி இருக்கிறவங்களாம் யாரும் பயப்படாதீங்க. ஒவ்வொரு லைஃப்லையும் எல்லாத்துக்கும் வரக்கூடிய அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிப்பு. அந்த படிப்பில் தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஃபினான்ஷியலை நெருக்குவாங்க. ஏன்னா ஃபினான்ஷியல்லாம் எப்படி நமக்கு தேவைப்படும், எப்படிலாம் நம்ம செலவு பண்ணணும், யார் யார்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். முன்னாடி காலங்களில் அவ்வளோ பணம் வச்சுருப்போம், இன்றைக்கி இல்லாமல் இருப்போம். அதில் நெருக்கி பணம்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுப்பாங்க. மனிதர்கள் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரிய வைக்கும். ஏன்னா அந்த சனி திசையில் தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பணம், பெண், பொருள், பொன் பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அப்படியே இறக்கி அப்படியே ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து பட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அது அதோட அருமை பெரியும். அப்புறம் படிப்பு, என்ன படிப்பு, யாரை படிக்கிறோம், மனுஷங்களை படிக்கிறோம், ஃபினான்ஷியலை படிக்கிறோம், அதேமாதிரி வேலையை படிக்கிறோம். ஒவ்வொன்றையும் நம்ம படிக்கிற காலங்கள் தான் ஏழரை காலம்.
அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.